தாய் தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கங்கள். ஒரு பெரிய சம்பவம் நடந்தேறி இருக்கு தமிழ்நாட்டில். அரசியலில் பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த சம்பவத்துக்கு அப்புறம் வந்து மார்தட்டிக்கிற ஒரு முக்கியமான ஒரு புள்ளி இருக்கார். அவரை அவரை அவரோட மார்தட்டுதல் எதுக்கு அப்படின்னா, சீமான் அவர்கள் ஆமா, நாம் நாம் தமிழர் கட்சியை பாஜகவோட கூட்டணிக்கு கொண்டு போயிடுவார் அப்படிங்கிற ஒரு பூச்சாண்டியை காட்டி எடப்பாடியை வந்து மோடி கூட சேர வச்சிருந்ததாக மார்தட்டுகிறார் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். உண்மையிலேயே உங்கள் அரசியல் வந்து இந்த இடத்துல நீங்கள் அந்த அரசியலை நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்கள் அரசியல் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கு. அதுக்கு பாராட்டுகள். முதல்ல சாருக்கு பாராட்டுகளை தெரி தெரிவிச்சுக்கலாம். நீங்கள் அதுக்காக சீமான் அவர்களுக்கு கடுமையான ப்ரொஜெக்ஷனை நீங்கள் கொடுத்தீங்க. அதை வந்து தொடர்ந்து பார்க்க முடிஞ்சிச்சு. எல்லா இடத்துலையும் நீங்கள் நீங்கள் ஒருத்தர் தான் வந்து சீமான் அவர்களை பேசிகிட்டு இருந்தீங்க. ஒரு கட்டத்துக்கு முன்னாடி வரைக்கும் சே சேட்டலைட் மீடியாவில் நீங்கள் பேசலை. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஹெவியாக சேட்டலைட் மீடியாலையும் வந்து அவரை ப்ரொஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிங்க. நீங்கள் ஒருத்தர் தான் தமிழ்நாட்டில் அதை பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. அதுக்கப்புறம் எவென்ச்சுவலி நிறைய பேர் உள்ளே வந்தாங்க. பாண்டே கூட வந்தார். அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது உங்கள் அரசியல் வந்து இதை இதை இந்த இந்த ப்ரொஜெக்ஷனை கொடுத்து எடப்பாடி அவர்களை உள்ளே கொண்டு வந்து என்டிஏ கூட சேர்த்துடணும் அப்படிங்கிற மாதிரி அந்த அரசியலை நீங்கள் பண்ணதாகவும் அது வெற்றி பெற்றதாகவும் நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் இந்த டியூ கோர்ஸ் இந்த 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 ப்ரொஜெக்ஷனை கொடுத்த நேரத்தில் உங்ககிட்ட எனக்கு இருக்கிற கேள்வி என்ன அப்படின்னா, எடப்பாடி அவர்கள் வந்து ஒரு சமூக நீதிக்கு எதிரானவர், அவர் சமூக நீதியை சூறையாடுறாரு, ரெண்டு ஜாதி கட்சி ஆயிடுச்சு, அவருக்கு வந்து லீடர்ஷிப் கிடையாது அப்படின்ற பல விஷயங்களை வந்து நீங்கள் இந்த இடத்துல சீமான் அவர்களுக்கு ப்ரொஜெக்ஷன் கொடுக்கும்போதே எடப்பாடி அவர்களை பற்றி நீங்கள் சொன்னீங்க. அதை இனிமேல் தொடர்ந்து சொல்லுவீங்களா? அவர் வந்து ஒரு அந்த எம்பிசியில் இருக்கக்கூடிய மற்ற ஜாதிகளுக்கு வந்து பெரிய ஒரு துரோகத்தை பண்ணிட்டாரு, அந்த காமெண்ட்டை வந்து நீங்கள் வந்து கடுமையாக அவருக்கு எதிராக நீங்கள் ப பயன்படுத்துனீங்க. அதை நீ இனி நீங்கள் தொடர்ந்து பேசுவீங்களா பாஜக கூட்டணி அமைஞ்சதுக்கப்புறமும்? ஏன்னா வந்து நீங்கள் இன்னொரு மாறுதட்டிக்கிற விஷயம், நீங்கள் வந்து உங்களை பற்றியே நீங்கள் பெருமையாக நினச்சிக்கிற விஷயம் fighter for positive social justice அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து உங்களோட குரல் பதிவுகள்லையும் உங்களோட வீடியோக்கள்லையும் நீங்கள் வந்து அதை தான் நீங்கள் சொல்லுவீங்க. தொடர்ச்சியாக அவரை கவனிச்சு வர நிலையில வந்து நீங்கள் அதில் பெருமைப்பட்டுக்கிற ஒரு ஆள். நீங்கள் அதை மாதிரி அறி அறிவுபூர்வமாக தான் அந்த விஷயத்தையும் நீங்கள் செயல்படுறீங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்போது இந்த அறிவுபூர்வமாக உங்கள் மனசாட்சிக்கு உண்மையாக நீங்கள் சொன்ன இந்த விஷயம், எடப்பாடி அவர்கள் வந்து நிறைய ஜாதிகளுக்கு வந்து துரோகம் பண்ணிட்டாரு, அதே மாதிரி அவர் ஜெயிக்கிறதுக்காக அருந்ததிய மக்களுக்கு வந்து பக்கம் நிற்கிறாரு, பறையர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் அவர்கள் வந்து அவங்களுக்கு உண்டான அநீதியை இழைச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நிறைய கருத்துக்கள் எடுத்து வச்சிங்க. அதை இன்னும் நீங்கள் தொடர்ச்சியாக சொல்லுவீங்களா? அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு கேள்வி என்னென்னா, நீங்கள் செல்வகுமார் அப்படின்னு முத்தரையர் கம்யூனிட்டியிலேருந்து ஒரு பெரிய ஒரு லீடர் வந்து சீமான் அவர்கள் பக்கத்துல நின்று பேசுகிறது ஒரு பெரிய விஷயமா நீங்கள் ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுத்தீங்க. அந்த விஷயம் வந்து அவர் மேடையில் பேசும்போது செல்வகுமார் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, அண்ணன் எந்த சீமான் அண்ணன் அவர்கள் எந்த தொகுதியில் இங்கே சவுத்தில் நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் நிற்க நிற்க வச்சு ஜெயிக்க வைக்கிறோம், நாங்கள் நின்று ஓட்டு போடுறோம் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு ப்ரொஜெக்ஷனை கொடுத்துருந்தார். செல்வகுமார் அவர்கள் வந்து சீமான் அவர்களுக்காக மேடையில் பேசியிருந்தார். அதை அடுத்து நீங்கள் கொடுத்த பேட்டியில் நீங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க அவர் பக்கத்தில் நிற்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு. அப்போ நிச்சயமாக சீமான் அவர்கள் தனிச்சு நின்னாலும் அவர் ஒரு ஆள் வந்து நின்று வெற்றி பெற்ற அளவுக்கு ஒரு ஒரு தொகுதி ரெடியாக இருக்கணும்ல இந்நேரம். அந்த தொகுதியை பற்றி நீங்கள் சொல்லலாம்ல. சீமான் அவர்கள் வந்து முத்தரையர் கம்யூனிட்டி கன்சால்டேட் ஆகுறாங்க ஒரு தலைவர் முன்னாலேயே பின்னாடி அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது சீமான் அவர்கள் எந்த தொகுதியில் நிற்கலாம், நின்னா வந்து ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்குன்ற ஒரு கருத்தையும் நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் சேகரிச்சிருப்பீங்க. அதை பற்றி நீங்கள் சொல்லலாம்ல. ஏன்னா நீங்கள் நிச்சயமாக இனிமேல் எடப்பாடி அவர்களோட நெகட்டிவ்ஸை நீங்கள் பேச போகிறதில்ல. அப்படியே பேசியிருந்தீங்கன்னா நீங்கள் உங்கள் உங்கள் ச பாசிட்டிவ் சோஷியல் ஜஸ்டிஸோட ஃபைட்டர்னு சொல்லிக்கிற கருத்துக்கு உண்மையாக இருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து உங்கள் கொள்கைக்கு உண்மையாக இருந்தீங்கன்னா நீங்கள் எடப்பாடி அவர்கள் செய்கிற துரோகத்தை இன்னுமே நீங்கள் பேசி தான் ஆகணும். அவங்க பாஜக கூட்டணியில் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நீங்கள் அந்த கருத்துக்கள் நீங்கள் என்ன பேசணும் பேசக்கூடாதுன்னு நாங்கள் சொல்லக்கூடாது, வெளியே இருந்து சொல்லக்கூடாது. உங்கள் பா உங்களை தொடர்ந்து பா கவனித்து வர உங்கள் கருத்துக்களை கவனித்து வர்றதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது, அதை வந்து கிரவுண்டில் நடக்கக்கூடிய ரியாலிட்டியோட கோரிலேட் பா பண்ணி பார்க்குற வேண்டிய நிலைமையில நான் வந்து உங்கள் உங்களோட நீங்கள் என்ன பேசணும், என்ன பண்ணணும், என்ன அரசியல் செய்யணுங்கிறத வந்து நம்ம அதை வந்து விமர்சனம் தான் வைக்க முடியுமே தவிர உங்கள்கிட்ட கேள்விகள் தான் கேட்க முடியுமே தவிர நீங்கள் இதை செய்யணும் இதை செய்யக்கூடாதுன்னு சொல்கிற தகுதி யாருக்கும் கிடையாது. ஆனால் இதுதான் இதுதான் என்னோட கேள்வி. நீங்கள் இன்னும் வந்து உங்கள் பாசிட்டிவ் சோஷியல் ஜஸ்டிஸ்க்கு உண்மையாக இருந்து நீங்கள் தொடர்ச்சியாக எடப்பாடி செய்த துரோகங்களை எந்தெந்த க எந்தெந்த சமூகங்களுக்கு அவர் அநீதி செஞ்சுருக்காரு, கொடநாடு கொலை வழக்கு அதை பற்றி சீமான் அவர்கள் தான் பேசுகிறாரு, அதிமுகவுக்கு எதிராக சீமான் அவர்கள் என்னென்ன விமர்சனம் எடுத்து வைக்கிறாரோ அதுக்கு நீங்கள் இன்னும் ப்ரொஜெக்ஷன் கொடுப்பீங்களா? சீமான் அவர்கள் எந்த தொகுதியில் நின்னா ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நீங்கள் அந்த கருத்துருவாக்கத்தில் ஈடுபடுவீங்களா? இந்த காணொலி உங்களை வந்து சேர்ந்துச்சு அப்படின்னா இதுக்கு பதில் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். நன்றி.